ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, விஜய் வந்து தனியாக உட்காந்துட்டு இருக்காரு. உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது தாத்தா வந்து சரி இப்போ பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. வர்றப்ப வந்து பார்த்தீங்களா தாத்தா, வெண்ணிலாவோட நிலமைய ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாளைக்கு நான் டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன், நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. சொல்கிறப்ப தாத்தா என்ன சொல்கிறாரு, நீ வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறத ஆஸ்பத்திரியில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் சரிப்பா, காவேரியை பற்றி நீ யோசிச்சியா அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து சொல்கிறாரு. என்ன தாத்தா இந்த கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது, காவேரி வந்து கூட்டிகிட்டு வந்தா, அவள் தானே கூட்டிகிட்டு வந்தா, ஆனால் காவேரியோட எவ்வளோ நல்ல மனசு அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து இது விஜய் வந்து சொல்கிறாரு. அப்போ நம்ம வந்து காவேரி கூட்டிகிட்டு வந்துட்டால நம்ம போய் என்ன பண்ணணும், வெண்ணிலா வந்து யாரையாவது வச்சு ஒரு கேர் டேக்கர் மாதிரி வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது விஜய்க்கு வந்து கோவம் வந்துடுது. அதெல்லாம் முடியாது, நம்ம இவ்வளோ பேர் இருக்கும்போது அவளை ஏன் தனியாக அனுப்பணும், வெண்ணிலா வந்து இங்கே தான் இருக்கணும், எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது காவேரியை பற்றி நீ யோசிச்சையா அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்கிறாரு. காவேரியை பற்றி யோசிக்க என்ன இருக்குது, காவேரி தானே கூட்டிகிட்டு வந்தா, காவேரியை வந்து எல்லாமே வந்து அவள் இது பண்ணிப்பா, காவேரி நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. இல்லைப்பா, இன்னொரு பொண்ணு வந்து நீ அவளை வந்து நீ கேர் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது காவேரிக்கு கஷ்டமாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்லும் போது, இல்லை தாத்தா, நான் போய் காவேரி வந்து எப்பயுமே காவேரி தான் எனக்கு, காவேரியை நான் விடவே மாட்டேன், காவேரி என்னோடய ஒய்ஃப் தாத்தா, என்ன தாத்தா இப்படி சொல்கிறீங்க, வெண்ணிலாவுக்கு இப்போதைக்கு நம்மளை விட்டால் யாருமே இல்லை, ஆனால் அவளை பார்க்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்ல வரும்போது, காவேரி கிட்ட நான் கண்டிப்பாக பேசுகிறேன் தாத்தா, காவேரி என்னோடய ஒய்ஃப், அவள் தான் எனக்கு எல்லாமேவும், காவேரி தாண்டி எனக்கு எதுவுமே இல்லை அவர் அப்படின்னு சொல்லும்போது தாத்தா வந்து உனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லவுமே விஜய் உள்ளே போகிறாரு. காவேரி தூங்கிடுறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குது.